Hi guys, welcome back to my channel. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பைக் ரெண்டலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பெட்ரோல் பைக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து முழுக்க முழுக்க e-bike, அதாவது பேட்டரியில் இயங்குற பைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த பைக்கோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கு மேலேயே கொடுக்குன்னு சொல்கிறாங்க. இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜாப்பும் உங்களுக்கு கொடுக்குறாங்க, வேலையும் கொடுக்குறாங்க, பைக்கும் கொடுக்குறாங்க. இதோட டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம். நிறைய பேர் பைக் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருப்பீங்க, அதனால் வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வரப்பிரசாதம். நீங்கள் இந்த ஜாப்பில் ஒர்க் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ இவங்களை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எல்லா ஜாப்புக்குமே நீங்கள் பைக் ரெண்டலுக்கு எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பைக் ரெண்டல் கொடுக்குறாங்க. என்னென்ன நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்டு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்கெட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஜொமேட்டோ, பிளிங்கிட், இந்த நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மற்ற நிறுவனங்களோட கொடுக்கறது கிடையாது. ஃபியூச்சரில் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஜொமேட்டோவில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இவங்கள்ட்ட வந்து ஜொமேட்டோட ஐடியை காமிச்சு நீங்கள் தாராளமாக பைக் ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். இவங்கள்ட்ட கொடுக்க வேண்டியது ஒரே ஒரு டாக்குமெண்ட், உங்களுடைய ஒரிஜினல் லைசன்ஸ் கொடுத்தா போதும். இனிஷியல் பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கேட்பாங்க. ஆனால் ஃப்ளிப்கார்டு அந்த ஒரு சில பிளிங்கிட் அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேமெண்ட்டே கிடையாது. முழுக்க முழுக்க நீங்கள் லைசன்ஸை மட்டும் கொடுத்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஒருவேளை உங்கள் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. அதற்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட 10th mark sheet, 12th mark sheet, college ப்ரொவிஷனல்னு இருக்கு தெரியுமா, அதை வந்து இவங்கள்ட்ட கொடுத்துட்டு உங்களுடைய பைக்கை நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். இதை பயன்படுத்தி இந்த ஹப்பில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 சம்பாதிக்கிறாங்க. இந்த பைக்கோட ரெண்ட் எவ்வளோன்னு போய் பார்த்துப்போம், சரியா? இந்த பைக்கோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பைக்கோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 70லேருந்து 80 மைலேஜ் கொடுக்கும். அதோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 175 ரூபாய். இன்னொரு பைக் வந்து பார்த்தீங்கன்னா 100 கிலோமீட்டர்லேருந்து 120 கிலோமீட்டர் கொடுக்கும். அதோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 240 ரூபா. ஒரு வாரம் கணக்கு போட வந்து பார்த்தீங்கன்னா 1600 சில்லறை தான். இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு பெட்ரோல் 300 ரூபாய் போட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா அதோட கணக்கு கால்குலேட் பண்ணும்போது எல்லாம் ஒரே லெவலில் தான் வருது. ஸோ பைக்கு மெயின்டெனன்ஸும் இல்லை, உங்களுக்கு பைக்கில் எந்த இஷ்யூ வந்தாலும் இவங்களே வேலை பார்த்து கொடுத்துறாங்க. ஸோ இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் பைக் இல்லை, என்னோடய பைக் வந்து அடிக்கடி வேலை வைக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, டெலிவரி வேலை வந்து ரெகுலராக பார்க்க நினைக்கிறவங்க இந்த பைக் வந்து அப்ளை பண்ணுங்கள். திருப்பி திருப்பி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. இவங்கள்ட்ட நீங்கள் நீங்கள் வந்து பிக் பாஸ்கெட் மூலியமாக இவங்கள்ட்ட வேலைக்கு சேர்ந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் 2000 ரூபா கட்டவே வேணாம். நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வண்டி எடுத்துகிட்டு போனால் லைசன்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனால் போதும். ஆனால் ஜொமேட்டோலையோ பிளிங்கிட்லேயோ வேலை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் டெபாசிட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கட்டி தான் ஆகணும். ஏன்னா அந்த நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட டைஅப்பில் இருக்காங்க. பட் அந்த பிக் பாஸ்கெட் அளவுக்கு கிடையாதனால இவங்க வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்கள் நம்பர் இந்த சாரி சொல்ல மறந்துட்டேன். இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ண நினைப்பீங்க, எப்படி பைக் வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸ்க்ரீனில் 2 நம்பர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த 2 நம்பருக்குமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பைக் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். வெரி டாக்குமெண்ட்லாம் ரொம்பவே கம்மி தான். அது வேணும் இது வேணும்லாம் கிடையாது. லைசன்ஸ் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க, சரியா? ஸோ இந்த 2 நம்பர் 84 89 40 15 50 64ன்ற நம்பர் இருக்குது. அப்போ 73 05 76 93 73. இந்த நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்த்து தான் கால் பண்ணேன்னு சொல்லுங்கள். உடனே ரெஸ்பான்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் பண்ணாலுமே அவங்களுக்கு bike கொடுக்குற அளவுக்கு அவங்களோட கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வேண்டவங்க முன்கூட்டி அப்ளை பண்ணி ஃபோன் அடித்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் bike வாங்கிக்கோங்க. நன்றி.